இப்ப நாற்பத்தி மூணுல வந்து தமிழ் உணர்ச்சி மாநாடு நடந்துச்சு இல்லையா? ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு ஹீரோ வர்றாரு. அவரை ஹீரோன்னு சொன்னா வேற நம்மளை பிடிச்சி கடிப்பாங்க. நம்ம ஐயா மாப்போசி தான். இவர் வந்து திராவிட நாடு கேட்டுக்கிட்டு இருந்த காலத்துல தமிழ் அரசு வேணுமா திராவிடஸ்தான் வேணுமா அப்படின்னு தொடர் கட்டுரை அவருடைய தமிழ் முரசு இதழில் எழுதுறாரு. அதுல ஒரு கட்டுரையில குறிப்பிடுறாருன்னு, எங்களை திராவிடன்னு சொல்லாதன்னு ஆந்திராக்காரன் பேசுறான்டா, கண்டிக்கிறான்டா, ஆனா எங்களை வந்து திராவிடன்னு சொல்லுன்னு இந்த ஆளு பேசுறாரு, எப்படி இதை எங்களால ஏத்துக்க முடியும்? ஒரு படி மேல போய் ஆந்திரர்கள் என்ன தெரியுமா கேக்குறாங்க, தேசிய கீதத்துல திராவிடம் அப்படிங்கிற பொது சொல்ல வச்சு எப்படி எங்களை அடையாளப்படுத்துற, நாங்க ஏத்துக்க மாட்டோம். சரிடா, உன்னை எப்படி அடையாளப்படுத்தணும், ஆந்திரன்னு சொல்லு, அந்த சொல்ல தேசிய கீதத்துல சேர்த்து வை அப்படிங்கிறான். எப்படிடா வைக்க முடியும்? அப்படிலாம் பாட்டை திருத்த முடியாது. அவனுக்கு இருந்த மான உணர்ச்சி, இன உணர்ச்சி நம்மகிட்ட ஏனம் இல்லாம போச்சு. அதை சுட்டி காட்டி மாப்போசி வந்து தொடர் கட்டுரை எழுதுறார், ஏழு கட்டுரை.